நம்ம இன்னைக்கு சூப்பரான டேஸ்ட்ல capsicumgravy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hi friends, welcome to Sans Adupadi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சான்ஸ் அடுப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரேவி செய்யறதுக்கு ரெண்டு கொடமிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப கேப்சிகமை கட் பண்ணிக்கலாம். உள்ள இருக்கிற விதையை எடுத்து வெளியே போட்டுருங்க. கேப்சிகம்ல கிரீன், எல்லோ, ரெட்டுங்கிற கலர்ல எல்லாம் கிடைக்குது. ஆனா நம்ம சமைக்கிறதுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்றதுன்னா கிரீன் கலர் கேப்சிகம் தான் யூஸ் பண்ணுவோம். கேப்சிகமை ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா கேப்சிகமையும் கட் பண்ணி எடுத்துட்டு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதையும் கேப்சிகம் கட் பண்ணின மாதிரியே மீடியம் பீசஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு லேயர் லேயரா உதிர்த்து விட்டுக்கோங்க. எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டு கேப்சிகம் இருக்கிற பிளேட்லயே இதையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் ஆயில்ல வணக்கிக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நான் கோகனட் ஆயில்ல செய்யறேன். நீங்க உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கு அப்புறம் நம்ம பெரிய பெரிய பீசஸா கட் பண்ணி வச்சிருக்கிற கேப்சிகமையும் ஆனியனையும் ஆட் பண்ணிட்டு கிரன்ச்சியா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வணக்கிக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லயே இருக்கணும். லோ ஃப்ளேம்ல வச்சா கேப்சிகமும் ஆனியனும் ரொம்பவே சாஃப்ட் ஆயிரும். சாஃப்டா வேணும்னா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நல்லா கிரன்ச்சியா வேணும்னா ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. டூ மினிட்ஸ்ல நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஆயில்ல இருந்து வெளியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஏன்னா இதைய நம்ம லாஸ்ட்ல தான் கிரேவியில சேர்க்க போறோம். அதே கடாயை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் ஆயில் இருக்கும், அது கூடவே இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு பத்து பல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லயே வச்சுட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயத்தை ஒன்னா ரெண்டா கட் பண்ணுனா போதும். ஏன்னா வதக்கிட்டு அரைக்க தான் போறோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறம் இதுல ஒரு பெரிய சைஸ் தக்காளிய கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியோட சைஸ் சின்னதா இருந்தா ரெண்டு சேர்த்துக்கோங்க.
இதைய நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, எல்லா பொருளும் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதைய ஃபுல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவு ஃபைன் பேஸ்டா அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ ஓரமா இருக்கட்டும். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறம் ஆயில் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் வணக்கும் போது வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் ஃபுல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அரைச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலா பொருளை சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆயில் பிரிஞ்சு வரணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ தயிர் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. ஓரளவு ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. அரை டம்ளர் தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டியா வேணும்னா கொஞ்சமா வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியா கிரேவி வேணும்னா அதிகமா வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்திருக்கேன். டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. டூ மினிட்ஸ் ஆச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச கொடமிளகா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம்ல கலோரியும் கொழுப்பும் ரொம்பவுமே கம்மியா இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்றவங்க இதைய அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் தண்ணியா கிரேவி பண்ணிக்கோங்க. டூ மினிட்ஸ் ஆச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. கிரேவியோட கன்சிஸ்டன்சி பாருங்க, சூப்பரா இருக்கு. கேப்சிகம் ஒரு சூப்பரான வெஜிடபிள். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாவே இருக்கு. அடிக்கடி ஃபுட்ல சேர்த்துக்கணும். இந்த capsicumgravy இட்லி, தோசை, சப்பாத்தி, குஸ்கா எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷா இருக்கும். மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலா கொத்தமல்லி தலைய தூவிக்கோங்க.
பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கு. அவ்வளவுதான், capsicumgravy ரெடி ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இந்த கிரேவி சர்வ் பண்ண பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டு வாங்கி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான், capsicumgravy ரெடி. நான் இன்னைக்கு இந்த கிரேவியை ஒயிட் குஸ்காவோட வச்சு சாப்பிட போறேன். எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சான்ஸ் அடுப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற ரெசிபிஸோட வீடியோ பாருங்க. Thank you.